முக்கியமாக இங்கே எத்தனை பேர் கடகராசி நேயர்கள் இருக்கிறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். கடகராசி அக்கா, அஷ்டம சனி நடக்குதா? எப்படா இந்த சனி பெயர்ச்சி ஆவார்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அக்கா சொன்னாங்க, அம்மா எப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் சனி என்னை விட்டு போகுன்னு காத்துக்கிட்டு இருக்கேம்மா. இது இயல்பு தானேக்கா, எல்லாரும் அதை தானே பண்ணுவாங்க. இல்லை, அடுத்த ராசி என் வீட்டுக்கார ராசி, நான் பட்ட கஷ்டத்தை. ம் கும்பராசிக்கு ஜென்ம சனியா எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டேன், ஏன்னா எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியும். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்குது, மீனத்துக்கு ஜென்ம சனி தொடங்குது, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது, கன்னி ராசிக்கு கண்டக சனி தொடங்குது. ஆக பன்னெண்டு ராசியில பல ராசிகள் சனிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து நம்மளை காப்பாத்திக்கணும்னா விநாயக பெருமானை தான் பிடிக்கணும். ஏன்? சனி பகவான் நீதிமான், நீங்க பணம் கொடுத்தெல்லாம் அவரை ஏமாற்ற முடியாது. ரெண்டே பேர் தான் இந்த நாட்டில் உலகத்துல நீதிமான். ஒருத்தர் சனி பகவான், இன்னொருத்தர் யமதர்ம ராஜா. யமனுக்கு பேரே தருமன்னு வச்சோம், அவர் தர்மவான். யமன் நம்ம காலம் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போறதுக்காக வரும்போது, பா லஞ்சமா ஒரு பத்தாயிரம் தரேன், ஒரு பத்து மாசம் கழிச்சு வா அப்படின்னா அவர் வரமாட்டார். ஒரு கதை சொல்றேன், ஒரு கற்பனை கதை தான். ஒருத்தனோட ஆயுள் அன்னைக்கு முடியுது. வீட்டில் சோஃபால உட்காந்துருக்கான். பல நாள் திட்டம்லாம் போட்டுட்ருக்கான். ரெண்டு நாள் கொடைக்கானல் போகணும், அப்புறம் சிங்கப்பூர் டூர் போகணும், அப்புறம் அங்கே ஒரு நிலம் ஒன்று பேசி வச்சுருக்கோம், அதை நம்ம பேரில் பத்திரம் பண்ணணும். ஒருத்தர் தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாராம், டேய் அங்கே பார்த்தியா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அந்த நிலத்தை நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன். இங்கிட்டு பார்த்தியா வடக்கால இந்த நிலமெல்லாம் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன். அங்கிட்டு பார்த்தியா தெற்கால அந்த நிலமெல்லாம் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன். எல்லா நிலமும் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன். நிலம் சிரிச்சுதான், டேய் உன் தாத்தாவை நான் தான்டா வாங்கி போட்டிருக்கிறேன், உன் அப்பாவை நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், இப்போ உன்னையும் நான் தான் வாங்கி போட போகிறேன், நீ என்ன எல்லாத்தையும் நான் வாங்கி போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு. அந்த நிலத்தை நம்ம பேரில் பத்திரம் பதினோம் இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கும் போது எதிர்த்தாப்புல யம தர்மன் வந்து உட்காந்துட்டார். கண்ணு தெரிஞ்சிருச்சு, ஏன்னா உயிர் போக போகுதுன்னா யமதர்மன் கண்ணுக்கு தெரிவார். ஏய் நீ யமன் இல்லை? ஆமா. எப்படி உள்ள வந்த? உன் நேரம் வந்துருச்சு, கூட்டிட்டு போக வந்திருக்கிறேன். இவன் பயந்துட்டான். நான் சிங்கப்பூர் டூர் போகிறதுக்கு பிளான் போட்டுட்ருக்கிறேன், இன்னும் எவ்வளோ சொத்து சேர்க்கறதுன்னு பிளான் போட்டுட்ருக்கிறேன், இப்போ வந்து கிளம்புவானா என்ன பண்ணுவேன், திடீர்னு வந்துட்டியேப்பா. யமன் சொன்னார், எனக்கு அடுத்தடுத்த அப்பாயின்மெண்ட்லாம் இருக்குது, இங்கே பார் இதான் லிஸ்ட்டு. ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு, ஒரு பட்டியல் இருக்குது. இது என்ன லிஸ்ட்டு? ஒரு பத்து நாள், அடுத்த பத்து நாள் யாரெல்லாம் கூட்டிகிட்டு போகணுமோ அவங்க லிஸ்ட்டு. இன்றைக்கி தான் வேலையை ஆரம்பிக்கிறேன், மொதல் பேர் உன் பேர் தான், கிளம்பு போகலாம்.
இவன் யம தர்மன்ட்ட கெஞ்சுறான், எப்பாப்பா பத்தாவது நாள் கூட வந்து கூட்டிட்டு போயேன், அதுக்குள்ள நான் என் ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிறேன். சிங்கப்பூர் ரெண்டு நாளில் போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடுறேன், நிலத்தை என் பேரில் பத்திரம் பண்ணிடலாம், என்னெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறனோ எல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். இந்த திருநெல்வேலி சொதி நல்லா இருக்குமாமே, வாழ்க்கையில் ஒரு தடவை கூட சாப்பிட்டது இல்லைப்பா, திருநெல்வேலிக்கு போய் சொதி சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட்டுறேன், ஒரு பத்து நாள் கழிச்சு என்னை வந்து கூப்பிட்டுக்கோயேன். யமன் சொன்னான், இதெல்லாம் என்கிட்ட நடக்காது, நான் நீதிமான், கிளம்பு போகலாம், இப்போ நான் உன் உயிரை எடுக்க போறேன். யமன் கையில் ஒரு கயிறு இருக்கு, அந்த கயிறுக்கு பேர் என்ன? பாசக்கயிறுன்னு பேரு. பாசமா கழுத்துல மட்டும் இழுக்கிறதுக்காகவே கையில வச்சிருக்கிறார் பாசக்கயிறு. கிளம்பு. இவன் அதுக்குள்ள மனித மனம் வந்து பல விதங்கள்ல யோசிக்கும்ல, திட்டம் போடும்ல. இவன் அப்படியே ஒரு திட்டம் போட்டுட்டு யமன்ட்ட சொன்னான், சரி சரி நான் வரேன், ஆனா என்ன இருந்தாலும் நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, நடு ரோட்ல வச்சு லாரியை மோதி கூட என்ன இழுத்துட்டு போயிருக்க முடியும், அதெல்லாம் பண்ணாம என் வீட்டுக்கு வந்தில்ல, வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிக்கிறதா முறை, அதனால நான் உனக்கு ஒரு காஃபி போட்டு தரேன், நீ குடி, அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம். யமன் யோசிச்சார், இப்படிலாம் நான் யார் வீட்லையும் காஃபி டீலாம் சாப்பிட்டது இல்லையே, பரவாயில்ல எங்கள் வீட்டிலேருந்து நீ ஆரம்பி, ஒரு காஃபி போட்டு தரேன். சரி போட்டு எடுத்துட்டு வா. போனால் ஒரு காஃபி போட்டால் மயக்கம் இருந்தால் கலந்தான். கலந்து கொண்டு வந்து யமன்கிட்ட கொடுத்து குடின்னான். அவன் ரசித்து ரசித்து குடித்தான். இதெல்லாம் எங்கள் லோகத்தில் கிடைக்காதுப்பா, யமலோகத்தில் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. காஃபி குடிச்சு நல்லா இருக்குன்னு மயங்கி விழுந்துட்டார். இவன் யோசிக்கிறான், பத்து நாள் பட்டியல் இருக்குல்ல யமன்கிட்ட, அதை எடுத்தான். மேலே இவன் பேர் இருக்கா முதல்ல அதை அடிச்சிட்டான். பத்தாவதா இவன் பேரை எழுதிட்டான். எழுதிட்டு யமன் கிட்ட பட்டியலை காமிச்சு நீ பத்தாவது நாள் வான்னு சொல்லி அனுப்பிடுவோம். அனுப்பிட்டு இந்த பத்து நாளுக்குள்ள நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு உட்காந்துருக்கான். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு யம தர்மராஜா கண்ணு விழிக்கிறார். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்க்குறார். என் வீட்டில் தான் இருக்கேன். ஏய் நான் இன்னும் உன்னை கூட்டிகிட்டு யமலோகம் கிளம்பல. இல்லை இல்லை போகிறதுக்கு முன்னாடி ஒரு காஃபி சாப்பிட்லான்னு சொன்னேன், நீங்களும் சரின்னு சொன்னீங்க, காஃபி குடிச்சிட்டு தூங்கிட்டீங்க. யமன் யோசிக்கிறான், ஆமாம்ல இதெல்லாம் நடந்ததில்ல. ஏய் அந்த காஃபி நல்லா இருந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியா? ஆமாம், அதுக்காக நான் உனக்கு ஒரு சலுகை தரேன். என்ன சலுகை? உன் பேர் முதல்ல இருக்குல்ல, அதனால இப்போ நான் என்ன பண்றேன், பட்டியல்ல பத்தாவது ஆள்ல இருந்து வரப்போறேன், சரியா? எங்க இருக்க அந்த பத்தாவது நாள் இந்த பாச கயிறு அதுவே போய் அவன் கழுத்துல மட்டும் இழுத்துட்டு வந்துடும் அப்படின்னு கயிறை வீசினானா யாரையும் ஏமாத்த முடியாது, யாராலையும் ஏமாத்த முடியாது. ரெண்டு பேர், ஒருத்தர் சனி, இன்னொருத்தர் யம தர்மராஜா.